வணக்கம். மீண்டும் மற்றொரு உண்மையின் அலசல் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாட்டு மக்களுக்கு 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்திற்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவரின் வாழ்த்துச் செய்தியில் 2026 புத்தாண்டு நமது தாய் நாட்டிற்கு ஒரு சவாலான ஆண்டாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்றும், இன்றிலிருந்து இந்த யதார்த்தத்தை தெளிவாக உணர்ந்து உணர்ச்சிகளை விட அறிவுக்கு முன்னுரிமை அளித்து செயல்பட நாம் அனைவரும் உறுதி பூண்டிருக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். எதிர்பாராத மற்றும் பேரழிவு சூழ்நிலைக்கு பிறகு நாம் எதிர்கொண்ட பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் சவால்கள் இப்போது ஒரு புதிய பரிமாணத்திற்கு விரிவடைந்திருக்கின்றன. இந்த சவால்களை ஒருதலைப்பட்ச நடவடிக்கைகள் அல்லது தனிமைப்படுத்தப்பட்ட திட்டங்கள் மூலம் மட்டும் சமாளிக்க முடியாது என்பது தெளிவாகின்றது என்றும், எனவே தேசிய மற்றும் சர்வதேச மட்டங்களில் ஒத்துழைப்பு முன்பை விட இந்த நேரத்தில் மிகவும் அவசியமாகிவிட்டது என்பதை நான் வலியுறுத்த விரும்புகின்றேன் என்றும் தெரிவித்திருக்கின்றார். விரக்தி அல்லது உதவியற்ற உணர்வால் இயக்கப்படும் செயலற்ற தன்மையால் நிலைமை மேம்படாது. அவரின் அனைவரின் நலனுக்காக அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படும் போதுதான் அர்த்தமுள்ள மாற்றத்தை அடைய முடியும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே பொதுவான காரணத்தை கண்டறியவும், உடன்பாடு சாத்தியமான இடங்களில் உடன்படவும், அந்த பகிரப்பட்ட புரிதலுக்குள் கூட்டாக செயல்படவும் நாம் போதுமான அளவு பணிவுடன் இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கவனித்தபடி உண்மை மற்றும் நீதி விடயங்களில் பெரிய மற்றும் சிறிய பிரச்சனைகளுக்கு இடையில் எந்த வித்தியாசமும் இல்லை. ஏனென்றால் மக்களை நடத்துவது தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் அடிப்படையில் ஒரே மாதிரியானவை என்றும், இந்த சவாலான ஆண்டில் நமது சக குடிமக்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு பிரச்சனையையும் சமமான முக்கியத்துவத்துடன் கருதி நியாயமான மற்றும் நீடித்த தீர்வுகளை காண பாடுபடுவதன் மூலம் நாம் செயல்பட வேண்டும் என்றும், இந்த தொலைநோக்கு மற்றும் தத்துவத்துடன் முன்னேற அனைத்து மத தலைவர்கள், அரசியல் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மற்றும் நமது நாட்டின் ஒட்டுமொத்த மக்களும் எனது புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றும் அவர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். இவை இப்படி இருக்க, முதலில் நாடு என்ற எண்ணத்தை அடிப்படையாக கொண்டு அனைவரும் புதிய ஆண்டில் செயல்பட வேண்டும் என்று கொழும்பு பேராயர் கார்டினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்திருக்கின்றார். 2026ஆம் புதிய ஆண்டை முன்னிட்டு வெளியிட்டுள்ள விசேட வாழ்த்துச் செய்தியில் அவர் இதனை தெரிவித்தும் இருக்கின்றார். கடுமையான நெருக்கடிகளுக்கும் பேரழிவுகளுக்கும் முகம் கொடுத்துள்ள இந்த நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப ஒற்றுமையுடனும் சகோதரத்துவத்துடனும் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். அனைத்து கத்தோலிக்க மக்களிடமும் மட்டுமல்லாமல் நாட்டில் உள்ள அனைத்து மக்களிடமும் அவர் இந்த கோரிக்கையை விடுத்திருக்கின்றார். பகமை, அரசியல் பிளவுகள், எதிர்மறை மனப்பாங்குகள் இவற்றை ஒதுக்கி வைத்து நாட்டை மீள கட்டியெழுப்பும் பணியில் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியும் இருக்கின்றார். இத்தகைய ஒற்றுமையின் மூலமே தற்போது கடுமையான பொருளாதார சுமைகளை சந்தித்து வரும் மக்களை மீட்டெடுக்க தேவையான வலிமையும் தைரியமும் நமக்கு கிடைக்கும் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டும் இருக்கின்றார். நாட்டின் மேல் உண்மையான அன்பும் பொறுப்புணர்வும் கொண்ட மனப்பாங்குடன் ஒற்றுமையை வளர்த்து முதலில் நாடு என்ற எண்ணத்துடன் இந்த ஆண்டில் நாம் அனைவரும் செயல்படுவோம் எனவும் அவர் அழைப்பு விடுத்தும் இருக்கின்றார். இத்தகைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் ஒரு இனிய ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டாக இந்த புதிய ஆண்டு அமையட்டும் எனவே அவர் பிரார்த்தனை செய்வதாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்தும் இருக்கின்றார். இப்படி இவையொருபுறம் இருக்க, இலங்கையில் எவரேனும் வரி ஏய்ப்பு செய்தால் அவருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி anura kumara dissanayake எச்சரித்திருக்கின்றார். யாராவது வரி ஏய்ப்பு செய்தால் அவர்களின் பதவியை பொருட்படுத்தாமல் சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருக்கின்றார். உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு நேரடியாக சென்று நிலைமைகளை ஆய்வு செய்த போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தும் இருக்கின்றார். அத்துடன் இலங்கையில் வாகன இறக்குமதியை நிறுத்தவே முடியாது என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டியும் இருக்கின்றார். டிட்வா சூறாவளியின் பின்னர் வாகன இறக்குமதி நிறுத்தப்பட்டதாகவும் அந்த பணம் பேரிடருக்கு பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் எனவும் சிலர் கூறுகின்றார்கள். வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கும் பேரிடர் நிவாரணம் வழங்குவதற்கும் பணம் இருப்பதால் வாகன இறக்குமதியை நிறுத்த முடியாது என்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். ஏப்ரல் மாதத்தில் நாடு சரிந்துவிடும் என்று கூறியுள்ளனர். ஆனால் பொருளாதார காரணிகள், ஏற்றுமதி, சுற்றுலா, வெளிநாட்டு இடம்பெயர்வு மற்றும் வெளிநாட்டு உதவி என அனைத்தும் அதிகரித்த ஆண்டாக 2025ஆம் ஆண்டு அமைந்திருக்கின்றது. 2025இல் வாகன பழுதுபார்ப்புக்காக 25 பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கின்றது. யார் என்ன சொன்னாலும் அரச சேவை வாகன குழு புதுப்பிக்கப்படுகின்றது. வாகனங்களை இறக்குமதி செய்ய முடிவு செய்துள்ளோம். நாங்கள் அதை செய்கின்றோம். சிலர் அதை நிறுத்திவிட்டு அந்த பணத்தை இந்த பேரழிவிற்காக பயன்படுத்துமாறு அறிவுரை வழங்கியிருக்கின்றனர் என்றும், குறித்த இரண்டு செயற்பாடுகளுக்கும் எங்களிடம் போதுமான நிதி உள்ளது என்றும், சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளுக்கு அமைய இறைவரி திணைக்களத்திற்கு அனைத்து வரிப்பணமும் கிடைப்பதில்லை என்றும், வரிகள் எவ்வாறு ஏய்ப்பு செய்யப்பட்டன என்பதையும் நாங்கள் அறிவோம். ஏய்ப்பு வரலாறு எங்களுக்கு தெரியும். ஒரே இரவில் வரி திருத்தங்களின் வரலாறு உள்ளது. அவை தணிக்கை அறிக்கைகளில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இது ஒருபோதும் நடக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு தனிநபர் அல்லது ஒரு துறையை குறிவைத்து யாராவது தங்கள் குடும்ப உறவுகள், அரசியல் தொடர்புகள் அல்லது அரசியல் தொடர்புகளின் அடிப்படையில் வரிகளை திருத்த மாட்டார்கள். ஒன்றாக போராடுவோம். சட்டங்கள் போதாது என்றால் சட்டங்களை வலுப்படுத்துவோம் என்று ஜனாதிபதி anura kumara dissanayake மேலும் தெரிவித்தும் இருக்கின்றார். இவை எப்படி இருக்க, 2026ஆம் ஆண்டுக்கான கடமைகளை ஆரம்பிக்கும் நிகழ்வு இன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது.
நிகழ்வின் ஆரம்பத்தில் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் தேசிய கொடி ஏற்றப்பட்டு தேசிய கீதமும் இசைக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து சத்திய பிரமாணம் இடம்பெற்றது. நிகழ்வில் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், உத்தியோகத்தர்கள் என்று பலர் கலந்து கொண்டிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது.
தேசிய கீதம் இசைக்கப்படும். அநியாயமாக கொல்லப்பட்ட அப்பாவி பொதுமக்களுக்காகவும் 2 நிமிட அகவணக்கம்.
அரசவை உறுதியுரை. முழு நாட்டு மக்களினதும் அபிலாஷைகளை இவ்வாறு தரம் பதிக்கின்றது. இன்று.
இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.